காலை நேர சிந்தனை. ஒரு நிமிடம் நிதானியுங்கள். விவகாரமான சூழ்நிலைகளில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்தே அவை பிரச்சனைகளாக வெடிப்பதும் சுமூகமாக முடிவதும் இருக்கிறது. பல சமயங்களில் நம் பதில் நடவடிக்கைகள் நம்மை அறியாமல் நடந்துவிடுகின்றன. மற்றவர்கள் சொல்லோ செயலோ நம்மை சிறிதும் யோசிக்க விடுவதில்லை. நம்மையும் மீறி நம் ஆழ்மனதில் பதிந்துள்ள குணாதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து கொள்கிறோம். இதில் உண்மையாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம் பதில் நடவடிக்கையை மற்றவர் சொல்லும் செயலும் நம் ஆழ்மனமும் தீர்மானித்து விடுகின்றன. யாரோ ஆட்டுவிக்க நாம் அதற்கேற்ப ஆடுகின்றோம். இதற்கு பதிலாக ஒரு கணம் தாமதித்து எப்படி இதை எதிர்கொள்வது நல்லது என்று யோசித்து தக்க விதத்தில் சிந்தனபூர்வமாக நம் பதில் நடவடிக்கை அமைந்தால் நாம் எத்தனையோ பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பல நல்ல ஆதாயங்களையும் பெற முடியும். யோசிக்க நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஒரு நிமிடம் தாமதிப்பது போதும். எத்தனையோ தவறான வார்த்தைகளை சொல்லாமலும் தவறான செயல்களை செய்யாமலும் தவிர்க்க அந்த குறுகிய இடைவெளி போதும். ஒரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷனுக்கும் இடையே ஒரு சிறிய இடைவெளியை புகுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அந்த இடைவெளியே ஆறாவது அறிவு. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து அதன்படி நடப்பதே உண்மையான அறிவு. மற்றவர் இயக்க நாம் இயங்கினால் அது அடிமைத்தனம். யாராவது வம்பு சண்டைக்கு உங்களை இழுக்க எண்ணி முட்டாள் என்று அழைத்தால் சீறுவதற்கு பதிலாக புன்னகையுடன் உண்மைதான் என்று சொல்லி பாருங்கள். ஒரு புத்திசாலியால் தான் அப்படி முழு கட்டுப்பாட்டுடன் ரெஸ்பான்ஸ் செய்ய முடியும். அப்படி சொல்வதன் மூலம் தேவையில்லாத சச்சரவுக்கு ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இதை சொல்வது சுலபம், ஆனால் கடைபிடிப்பது கஷ்டமே. ஏனென்றால் மற்றவர் வார்த்தைகளுக்கோ செயல்களுக்கோ உடனடியாக இயங்கி பழக்கப்பட்ட நமக்கு ஒரு புதிய வித்தியாசமான அணுகுமுறையை நம்மிடம் கொண்டு வருவதற்கு சற்று பயிற்சி வேண்டும். நமது ஆழ்மனம் பழைய அணுகுமுறைக்கே பழகி போனது. ஆழ்மனதில் நேர்மறையான அணுகுமுறையை பதிய வைக்க ஒரு வழியை மனவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். பெரும்பாலும் எந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நீங்கள் நிதானம் இழக்கிறீர்கள் என்று முதலில் பட்டியலிடுங்கள். அதில் நாம் அதிகமாக கட்டுப்பாடில்லாமல் ரியாக்ட் செய்யும் ஒரு சந்தர்ப்பத்தை முதலில் தேர்வு செய்யுங்கள். அப்படி செய்த சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றை நினைவுபடுத்தி மனத்திரையில் மற்றவர் சொன்னதோ செய்ததோ வரை தத்ரூபமாக ஓடவிடுங்கள். நீங்கள் ரியாக்ட் செய்த விதத்தை மட்டும் காட்சி மாற்றம் செய்யுங்கள். நீங்கள் புத்திசாலித்தனமாக நிதானமாக அதற்கு நடந்து கொள்வதாக கற்பனை செய்து கொண்டு காட்சியை முடியுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும் தருணங்களில் தினமும் ஓரிரு முறை இப்படி கற்பனை காட்சி காணுங்கள். ஆழ்மனம் மெல்ல மெல்ல அந்த கற்பனையை பதிவு செய்து கொள்ளும். உங்களிடம் உறுதி இருந்து இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்தால் திடீரென்று அது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும்போது ஆச்சரியப்படும்படி நீங்கள் கற்பனை செய்தது போல உண்மையிலேயே ரெஸ்பான்ஸ் செய்வதை நீங்கள் காண முடியும். இதை நான் என் வாழ்வில் செய்து வெற்றி கண்டுள்ளேன். எனவே இந்த முறையின் வெற்றிக்கு என்னால் உத்தரவாதம் தர முடியும். ஒன்றில் நல்ல முறையில் வெற்றி கண்டு அதுவே இயல்பாக நமக்கு பழகிவிட்ட பின்பு அடுத்த ஒரு சவாலை நாம் சந்திக்க முயலலாம். இப்படி நாம் பக்குவத்துடன் அறிவுபூர்வமாகவும் இயங்க கற்றுக்கொண்டால் எத்தனையோ பிரச்சனைகளை தவிர்த்து ஏராளமான நன்மைகளை அடைய முடியும். நீங்களும் முயன்று பாருங்களேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.